வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசுக்கு தொடரும் பாரிய நெருக்கடி, இனப்படுகொலைகளுக்கு நீதி கோரி மனு. காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளை சந்தித்த பிரித்தானிய தூதுவர் போராட்டம் தொடர்பில் கேட்டறிவு. விடுதலை புலிகளை சந்தித்தாரா அனுர? தொடரும் விசாரணைகள். தோல்வியின் பிதாவே சஜித் பிரேமதாஸ், புதிய தலைவர் தேவை என்கிறது ஆளும் கட்சி. அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கவுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திருமாவளவன் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்தின் நிலைமைகளை ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டார்க் நேரில் சென்று ஆய்வு செய்யவுள்ள நிலையில் தமிழ் இனப்படுகொலைகளுக்கு நீதி கோரி மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஆணையாளர் வோல்கர் டார்க்கின் இலங்கை பயணம் Sri Lanka அரசாங்கத்திற்கு நெருக்கடியாகவே கருதப்படுகின்றது.
ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் எதிர்வரும் 23ஆம் தேதி கொழும்பு செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 26ஆம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருக்க திட்டமிட்டுள்ளதாக அவர் ஜனாதிபதி anura kumara dissanayake, பிரதமர் ஹருணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர், நீதி அமைச்சர் உள்ளிட்ட அரச தரப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். அவர் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் உறுப்பினர்களையும் கொழும்பில் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு ஆகிய பகுதிகளுக்கு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நேரில் சென்று நிலைமைகளை ஆராயவுள்ளதுடன் போரின் போது வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களையும் சந்திக்கவுள்ளார். இவ்வாறான நிலையில் Sri Lanka அரசால் ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்ற இனப்படுகொலைக்கு நீதி கோரி ஐநா நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவை பிரித்தானியாவில் உள்ள ஈழத்தமிழ் அமைப்பு ஒன்று கையளித்துள்ளது. தற்போது நடைபெற்று வரும் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 59வது கூட்டத்தொடரின் போது இந்த மனு கையளிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் அதே கூட்டத்தொடரின் இலங்கையின் போர்க்காலத்தில் தமிழர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளை பற்றி சர்வதேச விசாரணைகள் மற்றும் நீதிமுறை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச நீதியை வேண்டி போராடி வரும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் போராட்டம் தொடர்பில் இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவர் ஆண்ட்ரூ பேட்ரிக் கேட்டறிந்து கொண்டுள்ளார்.
இலங்கைக்கான பிரிட்டன் தூதுவர் ஆண்ட்ரூ பேட்ரிக் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டு பல்வேறு தரப்பினர்களையும் சந்தித்து கலந்துரையாடி வருகின்றார். இந்த நிலையில் நேற்றைய தினம் காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவினர்களின் சங்கத்தின் பிரதிநிதிகளை சந்தித்திருந்தார். யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் அவர்களை சந்தித்த தூதுவர் அவர்களின் குறைகளையும் நீதிக்கான போராட்டம் தொடர்பிலும் கேட்டறிந்துள்ளார். அத்துடன் நல்லிணக்கத்திற்கான முயற்சிகளை இங்கிலாந்து தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லும் என உறுதியளித்துள்ளார்.
குறித்த சந்திப்பின் பின்னர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சண்முகராஜாவை சந்தித்து உயர்கல்வி தொடர்பிலும் வடக்கு இளைஞர்களின் முன்னேற்றங்கள் குறித்தும் அவர்களின் தேவைகள் குறித்தும் கேட்டறிந்து கொண்டுள்ளார். இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான கல்வி தொடர்புகளை வலுப்படுத்துவதற்கும் இங்கிலாந்து தொடர்ந்து முனைப்புடன் உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
Sri lanka வின் முன்னாள் அமைச்சரும் பிவித்துருஹெல உரிமையவின் கட்சியின் தலைவருமான உதயகம்மன்பில தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
ஜனாதிபதி anura kumara dissanayake வின் அண்மைய ஜெர்மனி விஜயம் தொடர்பில் வெளியிட்ட கருத்துக்கள் குறித்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கம்மன்பிலவின் கருத்துக்கள் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் விசாரணை நடத்தப்படவுள்ளது. ஜனாதிபதி அனுர ஜெர்மனியில் வைத்து தமிழீழ விடுதலை புலி தலைவர்களை சந்தித்தார் என ஊடகவியலாளரிடம் கூறியதாகவும் இந்த கூற்றுக்கள் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று முறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் விரைவில் உதயன் கம்மன்பிலவிடம் விசாரணை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
Sri lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தோல்வியின் பிதாவாக மாறியுள்ளதாக Sri lanka கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். புதிய எதிர்க்கட்சித் தலைவர் நியமிக்கப்பட வேண்டும் என கோரிக்கைகள் வலுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நடைபெற்ற இந்த நகரசபை தேர்தலின் போது அவர்களால் தீட்டப்பட்ட அனைத்து சதிகளும் தோல்வி அடைந்திருக்கும். அப்ப அதை சதி ரீதியாகவும் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள், தேர்தல் ரீதியாகவும் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள், டீல் அடித்தும் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள், காசு பணம் ஒதுக்கியும் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். ஆகவே அனைத்து விதத்திலும் தோல்வி அடைந்திருக்கின்ற சஜித் பிரேமதாச அவர்கள் அதனுடைய தோல்வியின் பிதாவாக மாறியிருக்கின்றார். அதனால் இன்றைக்கு ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து அதே போன்று சஜித் அணியில் இருந்து இவ்வாறான ஒரு தலைவர் மூலமாக எதிர்காலத்தை நோக்கி செல்ல முடியாது. அதனால் உடனடியாக புதிய தலைவர் ஒருவர் வேண்டும் என்கின்ற கோரிக்கை இன்றைக்கு மேலெழுந்திருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு எதற்கும் தகுதி இல்லாமல் இருக்கின்ற இவர்கள் அதே நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் இன்றைக்கு இந்த பிரச்சனைகளை நன்கு தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு கடந்த 60 வருடங்களுக்கு மேலாக நாசமாக்கப்பட்டிருக்கின்ற கொழும்பு மாநகர சபையை, அது மாத்திரமல்ல ஏனைய சபைகளை, ஏனைய உள்ளூராட்சி சபைகளை அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல முறையில் சேவை செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக மாற்றி அமைக்கின்ற செயற்பாடுகளை இன்றைக்கு நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம், முன்னெடுத்து வருகின்றோம்.
யாழ்ப்பாணம் காரைநகர் பிரதேச சபையின் தவிசாளராக சுயேட்சை குழுவினை சேர்ந்த கிருஷ்ணன் கோவிந்ததாசன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
காரைநகர பிரதேச சபையின் உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான கூட்டம் வடமாகாண உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் பாபு தேவநந்தினி தலைமையில் இன்று இடம்பெற்றது. இதன் பொழுது சுயேட்சை குழு 2 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 2 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களையும், தமிழ் மக்கள் கூட்டணி 2 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசுக் கட்சி 1 ஆசனத்தையும் கொண்டிருந்த நிலையில் கிருஷ்ணன் கோவிந்தராசனின் பெயர் முன்மொழியப்பட்ட நிலையில் அவர் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். இதேவேளை உப தவிசாளராக தமிழ் மக்கள் கூட்டணியின் ஆண்டியையா விஜயராசாவின் பெயர் முன்மொழியப்பட்ட நிலையில் மாற்று தெரிவுகளின்றி ஏகமனதாக முன்மொழியப்பட்ட நிலையில் தெரிவு இடம்பெற்றது. இதேவேளை தமிழ் மக்கள் கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், சுயேட்சை குழு என்பன சுழற்சி முறையில் ஆட்சியை அமைக்க இணக்கத்தினை எட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையில் காணப்படும் குறைபாடுகள் தொடர்பில் வடக்கு ஆளுநருக்கு எடுத்துரைக்கப்பட்டுள்ளதுடன் மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனை கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் ஆ. வேள மாளிகைதன் தலைமையில் பிரதேச சபையின் உப தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் இன்றைய தினம் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். ஆளுநர் செயலகத்தில் சம்பிரதாயபூர்வமாக இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் ஆளணிகளின் தேவைப்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஆளுநருடன் கலந்துரையாடியதுடன் மனுவொன்றும் ஆளுநரிடம் கையளித்துள்ளனர்.
இலங்கை நேபாள நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தின் தலைவராக சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை வலுப்படுத்தும் சங்கத்தின் ஊடக பணியாற்றுவதற்கான உறுதிப்பாட்டை நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இலங்கை நேபாள நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தை மீள ஸ்தாபிப்பதற்கான கூட்டம் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற போதே இந்த தெரிவு இடம்பெற்றுள்ளது. இலங்கைக்கான நேபாள தூதுவர் புர்னா பகதூர் நேபாளி இந்த நிகழ்வில் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அனுஷ்கா திலகரத்ன இலங்கை நேபாள நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தின் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதன்போது உரையாற்றிய சபாநாயகர் இலங்கைக்கும் நேபாளத்திற்கும் இடையிலான பொருளாதார, கலாசார மற்றும் மூலோபாய ஒத்துழைப்பை கொண்ட 68 ஆண்டு கால நீண்டகால நட்புறவை சுட்டிக்காட்டினார். மீள ஸ்தாபிக்கப்பட்ட நட்புறவு சங்கம் கல்வி, சமயம், கலாசாரம் மற்றும் மக்களுக்கிடையிலான ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவதற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும் என சபாநாயகர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
சுதேச வைத்திய அதிகாரிகளின் நியமனம் தொடர்பில் Sri Lanka அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதிகளவான சுதேச வைத்தியர்கள் வேலை வாய்ப்பின்றி காணப்படுவதாக குறிப்பிட்ட அவர், அந்நிய செலாவணியை ஈட்டித்தரக்கூடிய சுதேச வைத்தியர் செயற்பாடுகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் எனவும் கோரியுள்ளார்.
காப்பொத்த உயர்தர ஆண்டு மாணவர்கள் தொடக்கம் தற்போது வரை 2400க்கும் மேற்பட்ட வேலையற்ற சுதேச வைத்தியர்கள் காணப்படுகின்றார்கள். ஆனால் அண்ணளவாக 700 சுதேச வைத்தியர்களே 2024 தொடக்கம் 25ஆம் ஆண்டுகளில் நியமனங்கள் பெற்றுள்ளனர். சுதேச மருத்துவமானது இயற்கையை மையப்படுத்தியதாகவும் ஆழமான புரிந்துணர்வுடனும் மாத்திரமே கற்க முடியும். மாறாக பாரிய அளவிலான கல்வி மாதிரி மூலமாக அடைய முடியாது. இதனால் பாரம்பரிய வைத்திய அறிவில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்நிய செலாவணியை நாட்டுக்குள் கொண்டு வரும் வகையில் சுற்றுலாத்துறை மற்றும் ஏற்றுமதி வியாபாரத்தினை ஊக்குவிக்கும் வகையிலான சுதேச மருத்துவ செயல்பாடுகளை நடைமுறைப்படுத்தல். எனவே எமது நாட்டின் சுகாதார சேவையில் மிக பெரும் பங்கை வகிக்கும் சுதேச மருத்துவ சேவையினை எதிர்காலத்தில் தங்குதடையின்றி நடாத்துவதற்கும் வேலையற்று காணப்படுகின்ற சுதேச மருத்துவர்களுக்கான தொழில் நியமனங்களை வழங்குவதற்கும் இனிவரும் காலங்களில் உள்ளக பயிற்சிகளை நிறைவு செய்து வெளியேறும் சுதேச வைத்தியர்களுக்கான பதவி நியமனங்களை தாமதிக்காது
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙන්නේ.
உடனடியாக வழங்குவதற்கும் நாட்டின் பொருளாதாரத்தினை மேம்படுத்தும் வகையிலான புதிய மற்றும் நவீன பொறிமுறைகளை அமல்படுத்தவும் தங்களின் மேலான ஆதரவினை கோருகின்றேன்.
யாழ்ப்பாணத்தில் உருக்குலைந்த நிலையில் முதியவர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் உருக்குலைந்த நிலையில் முதியவர் ஒருவரது சடலம் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. மானிப்பாய் வடலி தோட்டம் பகுதியைச் சேர்ந்த 80 வயதுடைய கந்தமுத்து புஷ்பராசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த முதியவர் 4 நாட்களுக்கு முன்னரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை யாரும் அவதானிக்காத நிலையில் துர்நாற்றம் வீசியுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்களால் மானிப்பாய் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டு முதியவரின் சடலம் உருக்குலைந்த நிலையில் மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
அதிமுகவுடன் கூட்டணி சேருவதில் பிரச்சினை இல்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மதுரை முடக்கத்தான் பகுதியில் நேற்றிரவு நடந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டத்தில் கருத்து வெளியிட்ட அவர், பாஜகவுடன் இருப்பதால் அதிமுகவுடன் இணைய முடியாது என குறிப்பிட்டுள்ளார்.
ஆளும் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் இருக்கின்ற போதிலும் அவர்கள் ஏனைய கொடிகளை காட்டிலும் தமது கட்சிக் கொடிகளை அகற்றுவதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர் என தொல் திருமாவளவன் சாடியுள்ளார். இதுபோன்ற பல பிரச்சினைகளை எதிர்கொண்டு சமாளித்துக் கொண்டு போராடிக்கொண்டு இன்னும் ஆளும் கட்சி கூட்டணியிலேயே நீடிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டணியில் இருக்க வேண்டும் என கேட்பது சராசரி மனிதனின் சிந்தனை என்ற போதிலும் அரசியல் களத்தில் அது சரிவராது எனவும் தொல் திருமாவளவன் குறிப்பிட்டுள்ளார். அரசியலில் இருக்கும் போது அனைத்தையும் கவனத்தில் கொண்டு முடிவுகளை எடுக்க வேண்டும் எனவும் ஒரு பிரச்சனையை கவனத்தில் கொண்டு மட்டும் செயற்பட முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். அரசியலில் தெளிவு, பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை தேவை என கூறியுள்ள தொல் திருமாவளவன் ஆதரவான சக்திகள் யார், எதிரான சக்திகள் யார் என்பதை தெளிவாக முடிவு செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
அதனால் தான் பாஜக, பாமக கட்சிகள் இடம்பெறும் அணிகளில் தாம் இணைய மாட்டோம் என தெளிவாக முடிவெடுத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கதவுகளை அனைத்தையும் மூடி வைத்துக் கொண்டால் யார் கூட்டணிக்கு அழைப்பார்கள் என சிலர் கேட்பதாக தெரிவித்துள்ள தொல் திருமாவளவன், எதையும் எதிர்பார்த்து யாரையும் மிரட்டி அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் தமக்கு இல்லை என குறிப்பிட்டுள்ளார். அதற்காக தாம் கட்சி தொடங்கவில்லை எனவும் அம்பேத்கரின் அரசியலை மக்களிடம் கொண்டு செல்வதற்காகவே கட்சியை ஆரம்பித்துள்ளதாகவும் தொல் திருமாவளவன் மேலும் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலின் மத்திய பகுதியில் உள்ள வைத்தியசாலை ஈரானின் நேரடி ஏவுகணை தாக்குதலுக்குள்ளாகியுள்ளது. இது திட்டமிட்ட குற்றவியல் நடவடிக்கை என இஸ்ரேலின் பிரதி வெளிவிவகார அமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஈரானின் அணு உலை அமைந்துள்ள பகுதிக்கு அருகே இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்த அணு உலைகளுக்கு அருகில் உள்ள மக்கள் அந்த இடங்களிலிருந்து வெளியேற வேண்டும் என இஸ்ரேல் அறிவுறுத்தியுள்ளது. எனினும் தாக்குதலுக்கு முன்னரே அணு உலை பகுதியிலிருந்து அனைவரும் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் கதிரியக்க ஆபத்து எதுவும் கண்டறியப்படவில்லை எனவும் ஈரானின் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இதனிடையே ஈரானின் தாக்குதலில் மத்திய இஸ்ரேலில் உள்ள வைத்தியசாலை கடுமையான சேதங்களுக்குள்ளாகியுள்ளது. இந்த தாக்குதலில் 30 பேர் வரை காயமடைந்துள்ளதாகவும் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இஸ்ரேலிய ராணுவத்தின் மிகப்பெரிய கட்டளை மற்றும் புலனாய்வு தலைமையகம் மற்றும் ராணுவ புலனாய்வு முகாம் மீது தாக்குதலை நடத்தியுள்ளதாக ஈரான் கூறியுள்ளது. வைத்தியசாலைக்கு அருகே இந்த மையங்கள் மீது நேரடி தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் ஈரானின் அரச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த தாக்குதல்களின் அதிர்வுகளால் வைத்தியசாலைக்கு சிறிய சேதம் ஏற்பட்டதாகவும் அந்த செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசுக்கு தொடரும் பாரிய நெருக்கடி, இனப்படுகொலைகளுக்கு நீதி கோரி மனு. காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளை சந்தித்த பிரித்தானிய தூதுவர் போராட்டம் தொடர்பில் கேட்டறிவு. விடுதலை புலிகளை சந்தித்தாரா அனுர? தொடரும் விசாரணைகள். தோல்வியின் பிதாவே சஜித் பிரேமதாஸ், புதிய தலைவர் தேவை என்கிறது ஆளும் கட்சி. அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கவுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திருமாவளவன் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.